பாருங்கள், எங்கள் தேனை தோட்டத்தில் விட்டு நான் கதவை சாத்துறேன். அது என்ன சீக்கிரம் இந்த பக்கமாக ஏறி வருதுன்னு மட்டும் பாருங்களேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூடங்க வீடியோ கட் பண்ணவே இல்லை. நான் மீன் கொஞ்சம் வாங்கினேன், அரை கிலோ வறுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்குன்ட்டு இது கழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு தோட்டத்தில் விட்டு கதவை சாத்திட்டு கழுவுனா இம்மா நாள் இருக்குங்க. எப்பா எப்படியோ ஓட்டு மேலே ஏறிங்க, வழி கண்டுபிடிச்சி ஓடியாந்துச்சு. இப்போ எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கன்னு வீடியோ கட் பண்ணல, வரும் இப்போ திரும்பி. ஏன் தேனே கதவு திறக்க மாட்டேன். அப்படியே மேலே ஏறி மெத்தையால ஓடி அங்க பாருங்க, அங்கே பாருங்க, சத்தம் கேட்குதா பாருங்க, பாருங்க எப்படி வருது பாருங்க. நான் வீடியோ கட் பண்ணவே இல்லை பாருங்க. ஒரு பத்தே நிமிஷத்துலங்க அங்கே சோத்து மேலே ஒம்பது அடி தே இருக்கு, தே இருக்கு, தே இருக்கு, தே இருக்கு. ஒம்பது அடி செவுத்து மேலே ஏறி ஓட்டு மேலே ஏறி ஓடியாந்துருதுங்க யமங்குட்டி.